வணக்கம் நேயர்களே, Thanjavur Samayal Santhoshini. வாங்க பாவக்காயில் கிரேவி பண்ணலாம். சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். தயிர் சாதம், சாம்பார் சாதம், எல்லா சாதத்துக்குமே, புளி சாதம் எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாங்க. இல்லை சாதத்தில் போட்டு பிணைஞ்சும் சாப்பிட்லாம். வாங்க, பாவக்காய் வந்து கால் கிலோ எடுத்திருக்கேன். அரிஞ்சு வச்சுருக்கேன். வெங்காயம் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்திருக்கேன். சின்ன தக்காளி ரெண்டு எடுத்திருக்கேன். மிளகாய் வந்து அஞ்சாறு எடுத்திருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. தேங்காய், கொஞ்சம் சோம்பு. இப்போ வந்து வெங்காயம், தக்காளி, மிளகாய், சோம்பு, தேங்காய் அதெல்லாம் போட்டுடலாங்க. எல்லாம் போட்டு இப்போ நம்ம அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இதை அடுப்பை ஆன் பண்ணி கடாய் போட்டிருக்கேங்க. ஆயில் ஊற்றிருக்கேன். வாங்க, சோம்பு நம்ம அதில் அரைச்சிருக்கோம்ல, அதில் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க, கருவேப்பிலை. இப்போ நல்லா வதக்கிடலாங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போக. கசப்பே இருக்காதுங்க, சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்டியாக இருக்கும். பாவக்காய் பாவக்காய் உடம்புக்கு நல்லது, சுகருக்கு நல்லது. குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தா பூச்சி இருக்காது. இப்போ நம்ம அந்த அரைச்ச இதை போட்டு ஊற்றிடலாங்க. இப்போ நல்லா வதக்கிடலாங்க, பச்சை வாசம் போக. அதில் மஞ்சத்தூள் போட்டுடலாம். இது உரப்பே இருக்காதுங்க. கலருக்காக காஷ்மீர் மிளகாத்தூள் போடுறேன். அந்த மிளகா போட்டிருக்கோம், மிளகாத்தூள் மிளகா போட்டு அதில் அரைச்சிருக்கோம். உப்பு போட்டுடலாங்க, தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். அவ்வளோதான். நல்லா வதக்கிட்டு பாவக்காய் போட்டுக்க வேண்டியதுதாங்க கொஞ்சம். இப்போ நம்ம பாவக்காயை போட்டுடலாம். இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாங்க. ஏற்கனவே ஆயில் ஊற்றிருக்கோம். இப்போ இப்போயே ஊற்றிடணும் ஆயிலை. கொஞ்சம் கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். இப்போ திறந்து பார்த்துடலாங்க. பாவக்காய் கிரேவி நல்லா வெந்துருச்சுங்க.
கொஞ்சம் கூட கசப்பே இருக்காதுங்க, டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இதேமாதிரி பாவக்காய் கிரேவி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.